பண்ண வச்சது நீங்க தான்.
ஐயா, பிளாட்ஃபார்ம் ஓத்து நில்லா நின்று இருப்பையா. சீமான் எங்க தோழர் எங்க அண்ணன் வந்து போயிடுவேன். பிளாட்ஃபார்ம் நில்லுப்பா அப்படின்னா நிற்போம், குறுக்க வரமாட்டோம் நாங்க. நீ ஜல்லிக்கட்டுல பாக்கலையா நான் எப்படி ஒன்றிணைந்து இருந்தா என்னடா நீங்க யாரும் மேல இடத்த சொல்றாங்க கீழே இடத்த சொல்றாங்கன்னு எங்களுக்கு புரியுது. உங்க மேல தப்பு கிடையாது தான்.
தேவையில்லை, தேவையில்லை. அண்ணன் சொன்னா நாங்க சைலண்டா இருப்போம். ஆனா அவரு எதனா பிரச்சனைனா நாங்க உள்ள வந்துருவோம்.
பாத்தீங்க தம்பி, காவல்துறை ஏறி நின்று ஒரு தனிப்பு, அதாவது ஒரு தலைவன் தமிழ், அதாவது இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டத்தின்படி அங்கீகரிக்கப்பட்ட 8.3% ஓட்டு வாங்கி இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்தின்படி அங்கீகரிக்கப்பட்ட ஒரு தலைவரை இவ்வளவு நெருக்க நெருக்கக்கூடாது. அவர் வீட்டுல நேத்து பாதுகாப்புக்கு நின்ன ஒரு முன்னாள் ராணுவ அதிகாரி தம்பி, அவரை புடிச்சு தூக்குது பாரு காவல்துறை. உலகமே இதை பாக்குது. இந்த மண்ணினுடைய மக்களாட்சி தத்துவம் எந்த அளவுக்கு சந்தி சிரிக்குதுன்னு உலக நாடுகள் பாக்குது. இங்க உள்ள மாத்திரம் இல்ல. என்ன ஒருத்த மேல இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் போராடுகிறவனுடைய என்ன குரல் வலையை நெரிக்கிறதுக்கு இந்த அரசு, எந்த அரசு, எந்த அரசு? திமுக மரியாதைக்குரிய விடியல் அரசு. என்ன ஐயா முத்துவேல் கலைஞருடைய அன்பு மகன் ஸ்டாலினுடைய அரசு சர்வாதிகார அரசாக இன்றைக்கு தமிழ்நாட்டில் உருவாக்கி, அதாவது நடத்தி கொண்டிருக்கு. இது எப்படி சந்திக்க போறது தெரியல. ஆனாலும் உண்மையான ஜனநாயகத்தை என்னுயிர் அண்ணன் முரசு, என்னுயிர் அண்ணன் சீமான் அவர்கள் வென்றெடுப்பார் 2026. யாரு அதை ஏன்டா இங்க பேச சொல்றேன்? அதெல்லாம் வேணாம். அதனால யாரு யாரு நாளே நாளைக்கு பாராப்புறான். சாதாரண வெத்து தோட்டம் இல்ல, எல்லாம் வாயில பயங்கரமான தோட்டா வச்சிருக்கிறோம். அதான் இருக்கிறான். அதனால தம்பி, நாங்க வந்து உண்மையான ஜனநாயகவாதிகள். என்ன இந்த மண்ணையும் மக்களையும் காப்பாற்றுவதற்கு 13 ஆண்டு காலம் எங்கள் உயிரை கொடுத்து போராடி கொண்டிருக்கிறோம். இதெல்லாம் நடக்கும்னு எங்களுக்கு தெரியும். இதெல்லாம் தெரிஞ்சுதான் நாங்க களத்தில் நிக்கிறோம். 1965ல எமர்ஜென்சி 74 இந்திரா கொண்டு வந்த போது திமுக என்ன பாடுபட்டதோ இன்றைக்கு நாம் தமிழ் கட்சி பாடுபடுகிறது. இன்னைக்கு திமுக ஆட்சி இருக்கு, அதுபோல நாம் தமிழ் கட்சி இந்த மண்ணை ஆளும். இதுதான் நடக்கும். நீ எழுதி வச்சு.
தம்பி, காவல்துறை நம்முடைய நண்பர்கள் தம்பி. காவல்துறை நாங்க காவல்துறை நாங்க குறை சொல்ல, காவல்துறை நம்முடைய நண்பர்கள், அவர்கள் பணியமர்த்தப்பட்டவர்கள். அவர்கள் இந்த ஆளுங்கட்சியுடைய அடிபணிவுக்கு, இந்த ஆளுங்கட்சியுடைய பவருக்கு அவர்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள், எங்களுக்கு நல்லா தெரியும். அதனால காவல்துறை எப்போதுமே ஸ்காட்லாந்து காவல்துறைக்கு இணையாக பேசப்பட்ட தமிழ்நாட்டு காவல்துறை இன்றைக்கு ஏவல் துறையாக மாறி நிற்கிறதா எங்களுக்கு மனசார ஏற்றுக்க முடியல. என் பேர் இடிமுரசு, மாநில கொள்கை பரப்பு செயலாளர். நன்றி வணக்கம், நன்றி வணக்கம், நன்றி வணக்கம். காவல்துறை, காவல்துறை என்ன தம்பி, யாரோ கனவு கண்ட மாதிரி பேசுற தம்பி. காவல்துறை அதாவது தமிழ்நாடு அரசு 100% என்ன அவங்களுக்கு வந்து அதிகாரத்தை கொடுத்து காவல்துறையை முடுக்கி விட்டிருக்கிறது. காவல்துறையை முடுக்கி விட்டிருக்கிறது. வேற
அந்த அமல்ராஜ் ராணுவ வீரர் அடித்த
அதனால நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், அண்ணன் வளசரவாக்கம் காவல் நிலையத்துக்கு வராங்க. எங்கள் அண்ணன் எல்லா தலைவரையும் போல இல்லை. எங்கள் அண்ணன் தமிழ் தேசிய அரசியலை முன்னிறுத்தி உலகவாழ் தமிழர்களுக்கு அரசியல் செய்து கொண்டிருக்கிறார். இது நாடே தெரியும். அப்படிப்பட்ட எங்களுக்காக மண்ணை காக்க, மலையை காக்க, ஆறை காக்க, நீரை காக்க பாடுபட்டு கொண்டிருக்கிற ஒரு தலைவர் இந்த காவல் நிலையத்துக்கு வருகிற போது நாங்க வரணுமா வர வேணாமா? அது ஜனநாயகமா இல்லையா? அதுக்கு நாங்க வந்திருக்கிறோம். காவல்துறை பாருங்க, பேரிகார்டை போட்டு நாங்க என்னமோ வன்முறையை கொண்டு வராமல் பண்ணுகிறோம். பாருங்க, இதெல்லாம் ஏற்புடையதல்ல. வாங்க, வந்துட்டாங்க எங்க அண்ணன்.
அதற்கடுத்து முக்கிய அறிவிப்பு. அண்ணன் லேட் ஆகும். வாங்க, வாங்க. என்ன அண்ணன் வரல? முக்கிய அறிவிப்பு. அதாவது ஐயா அண்ணன் லேட் ஆகும்.
விடுங்க, விட்டா போவானு போவானு.
காவல்துறை.
சொல்லுங்கண்ணா.
வாங்க வாங்க.
அவன் மேல பெரிய டார்ச்சர் பண்றான்.
இப்போ அண்ணன் கொடுப்பேன்.
இப்ப காவல் நிலையத்துக்கு அண்ணன் வர்றாங்க. அதை பத்தி நமக்கு ஒண்ணும் கிடையாது. அண்ணன் எப்பயுமே இதை பத்தி பயப்படுவாரா? பயப்பட மாட்டாரு. அவர் நேற்று அறிவிச்ச போல இன்னைக்கு வந்து அண்ணன் வந்து வர்றாங்க. இப்ப அதுக்கு நம்ம தம்பிகள்லாம் இப்ப நம்ம கூட நிக்கிறோம். நம்ம இப்ப அவங்கள வந்து நிற்கவே இடம் இல்லாம, ஒதுங்க இடம் இல்லாம பாருங்க, சாலை ஓரமா தம்பிங்க வந்து இவ்வளவு பேர் நிக்கிறாங்க. இப்ப இவங்க என்ன பண்றாங்கன்னு சொன்னாக்கா, நிக்க இடம் கொடுக்காம நம்ம வந்து அலை கேட்கறாங்க. இப்ப நம்ம காவல்துறையை அவங்க எப்பவுமே இந்த காவல்துறை தான் தப்பு பண்றாங்கன்னு சொல்லவே இல்லை. காவல்துறை இருக்கிறாங்கல்ல, அந்த காவல்துறை மந்திரி அவங்க சொல்ற வேலையை இவங்க செய்யறாங்க. காவல்துறையா இல்லாம ஒரு ஏவல் துறை மாதிரி ஆளும் தரப்பு என்ன சொல்றாங்களோ அதை மட்டுமே கேட்டுக்கிட்டு இவங்க வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இதுதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. இப்ப அவங்க கேட்கறது ஒண்ணே ஒண்ணு, அண்ணனை சீமானை கைது பண்ண போறோம், பண்ணு, நீ பண்ணி தான் பாரு. என்ன அதுக்கெல்லாம் பயந்தாலும் நம்ம சொல்லுங்க பார்ப்போம். எந்த பெண்ணுக்கு அது பெண்ணு இல்லப்பா, திருநங்கை அது.
எல்லாமே வந்து ஊடகம் தான்.
என்ன அதை போய் பெண்ணு பெண்ணுன்ற என்ன அன்னைக்கு ஒண்ணு, அதுக்கப்புறம் 9 இருக்கு, 10, இத்தனை பணம் தெரியுமா உங்களுக்கு?
நீதித்துறை சரியில்லை, காவல்துறை சரியில்லை, ஊடகத்துறை சரியா இருக்கணும். ஊடகத்துறையை மதிச்சாங்களா? ஆளும் கட்சி வந்து ஊடகத்துறையை மதிச்சுதா?
என்ன அதுல வந்து அந்த வழியை வந்து ஏன் யாரும் பேசல, ஏன் பேசுறாங்க?
இத வந்து நீங்க தான் வந்து இது ஒரு குரலாக இருக்கணும். இங்க நாம் தமிழர் கட்சி நாங்க அனைத்து நிலையில போராடுறோம்.
இங்க வந்தாலே சீமானையும் நாம் தமிழ் கட்சியும் வீழ்த்த வேண்டும்.
இது மட்டும் எங்களுக்கு புதுசு கிடையாது, வழக்குன்றது புதுசு கிடையாது.
அதுக்கு நீங்க
எந்த ஒரு தலைவனாவது தொடர்ச்சியாக செய்தியாளர்கள் சந்திக்கிற ஒரு தலைவனை இந்த நவீன அரசியல் கட்டமைப்பு காமிங்க பார்ப்போம், ஒருத்தரும் கிடையாது.
அது எங்க இருக்காங்க, சொல்லுவாங்க. சீமானுக்கும் அந்த அம்மாவுக்கும் ஒண்ணும் இல்லப்பா, அந்த அம்மா சொல்லிட்டு போயிருச்சு.
ஆனா அண்ணன் எல்லாத்துக்கும் உங்களுக்கு வந்து
இந்த நம்ம சின்ன இளவரசர் பெரிய இளவரசர் இருக்காங்கல்ல, பெரிய முதலமைச்சர் சின்ன முதலமைச்சர், அவங்க சீமானை என்ன பிடிக்கல, சீமானை அழிக்கணும், சீமானை வீழ்த்தணும், நாம் தமிழ் கட்சியை வீழ்த்தணும், எப்படியாவது அவங்களை எப்படி அழிச்சிடணும்.
எப்படி சொல்றது, இன்டர்வியூ ஆகட்டும், இல்ல வந்து மக்களின் குறைகளாகட்டும், போராட்ட களமாகட்டும், ஆர்ப்பாட்ட களமாகட்டும், பொதுக்கூட்டங்களாகட்டும், எல்லாமே அண்ணன் வந்து குரல் கொடுக்குறாங்க. இது ஜனநாயகமே கிடையாதுங்க. இது எப்படி இந்த போக்கு எப்படி போகனே தெரியாது.
தமிழ் தேசியம் வந்துட்டாக்கா திராவிட முடிஞ்சிச்சு, சிறப்பாச்சிருவாங்க பயம், அலறானுங்க, கதறானுங்க, கத்துறானுங்க.
ரெண்டாவது, அண்ணன் வந்து அண்ணனை வந்து வந்து ஏதோ வெறும் கட்சியின் தலைவரா பாக்காதீங்க.
அந்த வெளிப்பாடு தான் இந்த போராட்டம்.
ஒரு புரட்சியாளர் அவரு, ஒரு போராளி, மக்களுக்காக தொடர்ச்சியா களத்தை நிக்கிற போராளி அவரு.
அண்ணனை வரவழைப்பு.
அவருக்கு வந்து இந்த நிலைமைனா அப்ப அடுத்தடுத்த தலைவர்களுக்கு எந்த நிலைமைன்றது தலைவர்களுக்கு எல்லாரும் உற்று நோக்கணும்.
நேற்று நடந்து பாருங்க.